சரி போ போ, வாங்க போ. பேக்கில் எடு. ஹோம்ஒர்க் இருக்கா?
அதான் எழுத போறேன்.
எழுது.
அடம் பேருனா 2 2 லைன் 4 லைன் அது பேரு.
கனிமொழி வந்தாங்க போயிட்டாங்க. ஏலே பிரியாக்கா, குணா அண்ணா கிட்ட சொன்னா கம்முன்னு இருந்துருவேனா? நான் உன்னை போட்டு தள்ளிவிட பாத்துக்க. பிரியாமா, பிரியாமா, நீ ஸ்பூன் எடுத்துடணுமா?
நான் ஸ்பூன் எடுத்துட்டு வரேன்.
நீ என்னை போட்டு தள்ளினாலுமே நான் அல்வா கேட்கறது கேட்டுட்டு தான் இருப்பேன்னு சொல்றா. அது கேட்பியா? கேட்கிறியான்னு பாரு. அல்வா நான் நீ என்னை என்ன பண்ணாலும் நான் அல்வா கேட்பேன் அப்படி சொல்லணும். என்ன பிரியாமா? குணாண்ணா நானும் அல்வா கேட்பேன். ஏல இரு. ஏய் எதுக்கு அல்வா வெட்டுறதுக்கு அருவாவா? கத்தி போதும், அருவா வேணாம். கொடி நானும் தூத்து. ரகுமான் அண்ணா வாங்க, வணக்கம் வணக்கம், welcome welcome Rahman அண்ணா வாருங்கள். ரகுமான் அண்ணா சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க ரகுமான் அண்ணா? என்ன பேச ஆத்தாடி இந்தா. ஏய் இப்போ எது கொடுத்துட்டாங்களா? சூப்பர் சூப்பர், கொடாடா கூட சைன் பண்ற அப்படியே இப்பவே.
இதோ இது
ப்ராக்ரஸ் கார்டு சைன் பண்ண சொன்னாங்களா? ஒழுங்கா பிரியாவுக்கு அல்வா வாங்கி கொடுங்க.
ஃபோன் நேம் மா, ஃபோன் நேம்.
ஆ சரி.
உங்க ஃபோன் நம்பர் எழுது.
பிரியாமா
மா, அப்புறம் இங்க பெட்ரோல் கையெழுத்து, இங்க கையெழுத்து.
நான் பாத்துக்கிறேன், ஆ பாத்துக்கிறேன் விடு. ஒரு அல்வாக்காக ஒரு கலவரமே நடக்க மாட்டேங்குமே.
மா, இதான் நான் அழுத்தமா இருக்கு மா.
இனிய மதிய வணக்கம் தங்கச்சிம்மா. வணக்கம் வணக்கம் ரகுமான் அண்ணா, வணக்கம்.
தா மா, இந்தா இத
குணா தம்பி வணக்கம் அப்படிங்கிறாங்க ரகுமான் அண்ணா. ரகுமான் அண்ணா ஹாய் அப்படிங்கிறாங்க குணா ப்ரோ. நானு கால் வச்சு இருக்கேன் கொடி ஒரே நானும் வால் வச்சிருக்கேன் கொடி ஒரே போடு போட்டுருவேன். நானும் பரம குடிக்காரிதான். ஏய் குணா அண்ணா காய் வெட்ட கத்தி இல்லைன்னு சொன்னாங்க சாமி. உங்க பொண்ணு நாலஞ்சு கத்தி கிடைச்சிட்டு. ஏய் பிரியா அப்படி போடுமா.
இங்க பஸ் ஃபோன் நம்பர் எழுது.
டேய் சொல்லிட்டுன்னா விட்டுடா, ரிப்பீட்டடா சொல்லிட்டே இருக்கிற. போ, நீ போய் ஹோம்ஒர்க் பண்ணு போ.
பெட்ரோல் கையெழுத்துனா அங்க மாத்திரம்.
கையெடு கையெடுங்க பாக்குறேன். இங்கேயுமா?
இரு.
அங்கேயும் தான். அப்புறம் என்ன இருங்கிற?
சோபா ஏ கிரேடு.
மா.
இது வர ஒரு நிமிஷம் உங்கள்ட்ட ஒரு டவுட் கேட்டுக்கிறேன். நான் கேட்டுக்கிறேன், தரேன் போ. சோபி சூப்பர், வாழ்த்துக்கள். இதே மாதிரி கீப் அப். ஓகே. எங்கப்பா கமெண்ட் ஓடிச்சு? பிரியா அப்படி போடுமாங்கிறாங்க குணா ப்ரோ. பிரியமா சிரிக்கிறாங்க. குணா ப்ரோ கொடி அப்படி சிரிக்கிறாங்க. என்ன வாழு ஆடு ஆட்டுன்னு வாழா அப்படிங்கிறாங்க நம்ம கொடி தம்பி. குணாண்ணா அப்படிங்கிறாங்க பிரியாமா. வாங்க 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 நாகாக்கா வணக்கம், welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா நாகாக்கா? இனிய மாலை வணக்கம் செல்லப்பிள்ளை. 18வது லைக்கு. சாப்பிட்டாச்சா செல்லப்பிள்ளை? என்ன சாப்பாடு அக்கா? எங்க வீட்டுல இன்னைக்கு ரசம், உருளைக்கிழங்கு பொரியல், கத்திரிக்காய் அப்படியே எப்படி பிரட்டினாப்புல வச்சாக்கா. நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா அக்கா? இல்ல கட்டபொம்மன் கையில இருக்கு வாழை அப்படிங்கிறாங்க பிரியாமா. கொடி இனிய மாலை வணக்கங்கிறாங்க நம்ம நாகாக்கா. அம்மாடி பிரியா அப்படிங்கிறாங்க நாம குணா ப்ரோ. போட்டு கொடுத்து பார்த்தீங்களா? ரூபாக்கா வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம், welcome. என்ன முழிக்கிறீங்க? வாருங்கள்.
பேனா எங்க?
இருக்கட்டும், இங்க தானே இருக்கு, இங்க இருக்கு பாரு. ரூபாக்கா இப்போ உடம்பு எப்படி இருக்குக்கா? பரவாயில்லையா ரூபாக்கா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல் ரூபாக்கா? பிரியா இனிய மாலை வணக்கங்கிறாங்க நாகாக்கா. குணா இனிய மாலை வணக்கங்கிறாங்க நாகாக்கா. ரூபாக்கா ஹாய் அப்படிங்கிறாங்க குணா ப்ரோ. எனக்கு தெரியாமல் ஒரு லைவ் உங்களுக்கு.